Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற கீழக்கோட்டை ஸ்ரீ அக்னி வீரபத்திரன் தம்பி வீரா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தஞ்சை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற எஸ் எஸ் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எதிர்ப்பு மாட்டினுடைய முன்னாள் சாமான் முன்னாள் எதிர்ப்பு உரிமையாளர் கோப்பை வாரியார் பேர் ஐநூறு ஐநூத்தி ஒன்று ரூபாய் கொடுத்தாரு. ஆகா, நூத்தி ஒன்று நூத்தி ஒன்றா கொடுத்து போட்டா ஐநூறு ரூபாய் வந்துருக்கு. ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசா. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீவ கும்பல் ஓங்கிடா. பாரூர் மண்ணிலே வீர வீர மகாளி அம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் மற்றும் குலதெய்வ காரர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா இரண்டாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் நகரில் அமைந்துள்ள கீழக்கோட்டை ஸ்ரீ அக்னி வீரபத்திரர் தம்பி வீரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தஞ்சை மாவட்டத்திலிருந்து வருகை தந்த எஸ் எஸ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கின்ற சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐந்தறிவு படைத்த ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆறு படைத்த ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமைகள் நாயகனா
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கலிக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று ஒரு இருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உப்பில்லா வண்ணம் குப்பை சென்று சேர்ந்துவிடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க
வரமில்லா ஆட்டமே மனமைந்து ஓற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேய ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால்
தமிழை மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான்.
இந்த பால்கார் வேற.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒரு புள்ளி எழுபத்தி இரண்டு பேரவை ஜாம்பவான் பால்கார் பேரன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
நல்லா தம்பி அங்கிட்டு போறோம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கோட்டை ஸ்ரீ அக்னி வீரபத்திரன் தம்பி வீரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்து கிளம்பி பாரனூர் மண்ணிலே தடம் பதிப்பதற்காக வருகை தந்திருக்கின்ற ராஜ ராஜ சோழனுடைய வம்சத்தார்கள் எஸ் எஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
ஆட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த காலை காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடமா?
ஆட்டுக்குடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
தஞ்சை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
கீழக்கோட்டை மண் என்றாலே அந்த சேது சீமைக்கு பெருமை சேர்த்திடா. ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கோட்டை ஸ்ரீ அகிலா அக்னி வீரபத்திரன் தம்பி வீரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை.
மூர்த்தி காலை காளையார் கோவில் நகர்.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி கண்ணன் தேவர் நினைவு. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களே, கடைசி நான்கே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிட்ஸ், கடைசி நான்கே நிமிடங்கள்.
கடைசி நான்கு நிமிடம்.
அணியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அந்த கரிகால சோழன் சோழன் மண்ணுக்கு பெருமை சேர்த்திடா. ராஜ ராஜ சோழனின் புகழ் ஓங்கிடா. தஞ்சை மாவட்டம் தஞ்சை பெரிய கோவிலுக்கு பெருமை சேர்த்திடா. தஞ்சாவூர் நகர் எஸ் எஸ் நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருணை நாயருக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் பார் கடைசி மூன்றே நிமிடம். கடைசி மூன்றே நிமிடம். சீக்கிரம் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் நகர் கீழ கோட்டை ஸ்ரீ அக்கினி வீரபத்திரர் தம்பி வீரா காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தஞ்சை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் அந்த பசுமை புரட்சிக்கு பெருமை சேர்க்கிறார். டெல்டா மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் எஸ் எஸ் நண்பர்களுக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களே, மாடுபிடி உரிமையாளர்களை கடைசி இரண்டே நிமிடம். கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் பார் கடைசி இரண்டே நிமிடம். அப்போ வாடிவாசல் கீழே வாங்க, வாடிவாசல் முன்னாடி உட்கார்ந்து கவனம்.
சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு
மூர்த்தி காலை வாடிவாசல் முடியா?
உள்ளவாக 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 பாகனேரி கண்ணன் தேவர் நினைவு கூட.
அப்ப உங்களுக்கு வேற ரெண்டு சுற்று அப்புறம் விளையாடுறது வாடி வந்து என்னாச்சு?
உங்களுக்கு அப்புறம் ஆடுறவங்க முன்னாடி இருக்காங்க. வாங்க வாங்க.
வாங்க வாகனேரி. நீங்க மாலை பண்ணி ரெடி வச்சுங்க வாடிவாசல்ல.
வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் கரிசல் காட்டு பூமிக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை தஞ்சை மாவட்டம் அந்த டெல்டா நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன. கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
அறியுங்கள்.
கை தட்டுங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கோட்டை ஸ்ரீ அக்னி வீரபத்திரர் தம்பி வீரா காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படி அடக்கிய தீர்வோம் என வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தஞ்சை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள், பசுமை புரட்சிக்கு சொந்தக்காரர்கள், எஸ் எஸ் நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
கண்கள் உரைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க புகழணிந்து ஓடி ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கோட்டை ஸ்ரீ அக்னி வீரபத்திர தம்பி வீரா காளை வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
தலப்பாக்கட்டு தலப்பா தலையில இருக்க துண்டு கீழே விழுந்து பாத்துக்க.